தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வந்துடுத்து வந்துடுத்து.
India's most preferred retirement community, Ananya's Nana Nani Home, Coimbatore, a paradise for senior citizens.
டிங்கு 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 ட்ரரரர.
ஸ்ரேல்-ஈரான் இடையே பன்னிரண்டு நாட்களாக நடந்த போர் அமெரிக்க அதிபர் டிரம்ப் தலையிட்டதை தொடர்ந்து ஜூன் இருபத்தி நான்காம் தேதி முடிவுக்கு வந்தது. இருந்தாலும் போர் ஒப்பந்த விதிகளை மீறி இரு நாடுகளும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. தனது பேச்சை கேட்காமல் செயல்படுவது குறித்து டிரம்ப் வருத்தம் தெரிவித்தார். இந்த சூழலில் அமெரிக்காவின் முகத்தில் அறைந்தோம் என ஈரான் தலைவர் அயதுல்லா அலி கமேனி பேசியது டிரம்பை இன்னும் சூடாக்கியது. ராணுவ இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலையும் அந்நாட்டின் பலமுனை பாதுகாப்பையும் ஈரான் ராணுவ படைகள் வெற்றிகரமாக முறியடித்துள்ளன. அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினாலும் அந்நாடு எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை. இதனால் டிரம்ப் நடிக்க வேண்டியிருந்தது. எதிர்காலத்தில் ஈரானுக்கு எதிராக நடக்கும் எந்த அத்துமீறலுக்கும் பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். அமெரிக்க தளத்தை தாக்கியது பெரிய விஷயம். எதிர்காலத்தில் அத்துமீறல்கள் தொடர்ந்தால் அதன் மீதான தாக்குதல் தொடரும். நமது எதிரிகள் ஏவுகணைகள் அல்லது அணுசக்தி திட்டங்கள் என தாக்குதலுக்கு காரணம் கூறினர். ஆனால் நாம் சரணடைவோம் என்பதே அவர்களின் உண்மையான நோக்கமாகும். டிரம்ப் பேசும்போது ஈரான் சரணடைய வேண்டுமென சொல்கிறார். ஈரான் சரணடைந்தால் அமெரிக்கா திருப்திப்படும் என்ற உண்மையை டிரம்ப் வெளிப்படுத்தியுள்ளார். ஆனால் சரணடைவது எப்போதும் நடக்காது. நமது தேசம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அமெரிக்கா தலையிடாவிட்டால் இஸ்ரேல் அழிந்திருக்கும். இதை உணர்ந்ததால் தான் அமெரிக்கா இந்த போரில் தலையிட்டது. ஈரானின் கடுமையான தாக்குதல் காரணமாக கடுமையாக நசுக்கப்பட்டதால் இஸ்ரேல் சரியும் நிலை ஏற்பட்டது என கமேனி பேசினார். இதனால் வெகுண்டு எழுந்த டிரம்ப் ஈரானுக்கு மிரட்டல் விடும் வகையில் பதிலடி கொடுத்துள்ளார். ஈரான் தலைவர் அயதுல்லா அலி கமேனியை படுகொலையில் இருந்து காப்பாற்றினேன். அவர் நன்றி இல்லாமல் இருக்கிறார். அணு ஆயுதங்களை தயாரிக்க முயன்றால் ஈரானில் குண்டுகள் வீச உத்தரவிடுவேன். அயதுல்லா அலி கமேனி எங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளார் என்பது எனக்கு சரியாக தெரியும். உலகின் சக்தி வாய்ந்த இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஆயுதப்படைகள் அவரது வாழ்க்கையை முடிக்க அனுமதிக்க மாட்டேன் என டிரம்ப் கூறியுள்ளார்.